சுமார் எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி பரமக்குடி கிராமத்துல வானம் பொய்த்து போன கொடுமையான பஞ்சம் தலைவிரித்தாடிய காலம் அது. அன்றைய இரவு ஊர் மக்கள் ஒரு மரத்தடியில இரண்டு வானத்தை வெறிச்சு கண்ணோட ஏதோ ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. அந்த மௌனமான முடிவுக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் கனத்த இதயத்தோட தங்களோட குடிசைகளை நோக்கி நடந்தாங்க. பேச்சியம்மா தன்னோட மண் குடிசையில சுருண்டு படுத்திருந்தா. மெல்லிய தென்றல் கீற்றுகள் ஓலை கூரை வழியா உள்ளே நுழைஞ்சாலும் அவளோட மனசுல கனத்த பயம் சூழ்ந்திருந்தது. திடீர்னு ஒரு அலறலோட முழிச்சா. அவளோட கனவுல யாரோ அவளோட ஆடுகளை எல்லாம் கொடூரமா வெட்டி சாய்க்கிக்கிற மாதிரி ஒரு காட்சி. அந்த பயங்கரமான கனவோட தாக்கத்துல உடல் எல்லாம் வேர்த்து விறுவிறுத்து போயிருந்தது. இருட்டுல அந்த ஓலை கூரைய விரிச்சு பார்த்துக்கிட்டே உக்காந்துருந்தா. அந்த நேரம் ஊர் பஞ்சாயத்து முடிஞ்சு களைப்பா வீட்டுக்கு வந்த கண்ணன் அவளோட கலக்கமான முகத்தை பார்த்து கிட்ட வந்து உக்காந்தான். என்ன பேச்சி, ஏன் இப்படி இருக்க கனிவா கேட்டான். பேச்சி அம்மா எதுவும் பேசாம அவனை பரிதாபமா பார்த்தான். கண்ணன் கவலையோட பேச ஆரம்பிச்சான். இங்க பாரு பேச்சி, நம்ம ஊர்ல பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. வயக்காடு எல்லாம் காய்ஞ்சு கருவாடா போச்சு. நாளுக்கு நாள் வாய்க்காலில தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம சனங்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். நாங்க, அதாவது ஆம்பளைங்க எல்லாரும் வெளியூருக்கு ஆடுகளை ஓட்டிக்கிட்டு போய் கொஞ்சம் காசு பணம் சம்பாதிச்சு வந்தாதான் பொழைச்சு கிடக்க முடியும். நம்ம ஆடு மாடுகளையும் காப்பாற்ற முடியும். அதோட பிறக்க போற நம்ம பிள்ளைக்கு கஞ்சி ஊத்துறதுக்காவது கொஞ்சம் தானியம் வாங்க முடியும். பேச்சியம்மா கண்ணீரை அடக்க முடியாம விம்ம ஆரம்பிச்சா. கண்ணன் அவளோட கண்ணீரை துடைச்சு விட்டு தைரியமா சொன்னான், நீ ஒரு ஆறு மாசம் மட்டும் பொறுத்துக்கோ பேச்சி, நான் கண்டிப்பா திரும்பி வந்துடுறேன். நம்ம பங்காளிங்க கூட ஆடுகளை பத்திக்கிட்டு நான் மதுரைக்கு போறேன். சரியா ஆறு மாசத்துல கொஞ்சம் காசு பணம் சேர்த்துக்கிட்டு வந்துடுறேன், நீ கவலைப்படாத. அவன் பேசி முடிக்கும்போது பேச்சியம்மாவோட கண்கள் கலங்கி இருந்துச்சு. சரியா ஆறு மாசத்துல சீக்கிரம் வந்துருங்கன்னு கண்ணீரோட சொன்னான். அந்த குடிசையில அவங்க ரெண்டு பேரோட கவலையும் எதிரொலிச்சது. பேச்சியம்மா தன்னோட கண்ணீரை துடைச்சிக்கிட்டே தூங்க முயற்சி பண்ணா. ஆனா அவளோட மனசு முழுக்க கண்ணனோட ஞாபகமாவே இருந்துச்சு. மறுநாள் காலையில அந்த பஞ்சத்தினால பொழப்பு தேடி பரமக்குடியிலிருந்து மதுரைக்கு ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு போன கண்ணனும் அவனோட ஆறு பங்காளிங்களும் ஆயர் குலத்துக்கு உரித்தான அந்த கடின உழைப்புனால பல நாட்களா கஷ்டப்பட்டு நடந்தே போனாங்க. வெயிலோட கொடுமையும் கால்களோட வலியும் அவங்கள வாட்டி எடுத்துச்சு.
அவங்க கூட்டத்துல பெரியவர் பூலார் கீதாரி எல்லாருக்கும் வழிகாட்டியா முன்னாடி நடந்து போனாரு. அவர்தான் மற்ற சொந்தக்காரங்களையும் தன்னோட கூட்டிட்டு வந்தவர். இள வயசுல தன்னோட அப்பா கூட இந்த மதுரைக்கு ஆடு மாடுகளை ஓட்டிக்கிட்டு வந்த அனுபவம் பூலார் கீதாரிக்கு இருந்துச்சு. அதனால அந்த காட்டு வழிபாதை அவருக்கு ஓரளவுக்கு தெரியும். இருந்தாலும் ரொம்ப வருஷமானதுனால கொஞ்சம் சந்தேகத்தோட தான் அந்த பாதையில போயிட்டே இருந்தாங்க. வழியில மானாமதுரை, பாப்பாக்குடி, இடையப்பட்டின்னு பல கிராமங்களை கடந்து போனாங்க. ஆனா மக்கள் வசிக்கிற கிராமத்துக்குள்ள அவங்களால ஆடு மாடுகளை பத்திக்கிட்டு போக போக முடியல. ஏன்னா அவ்வளவு பெரிய மந்தைய ஊருக்குள்ள விட்டா பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால காட்டு வழியாவே போனாங்க. போற வழியில தங்கள் ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டே ஒரு ஒரு இடமா துணி தங்கி தங்கி போனாங்க. ஒரு வழியா பல நாட்கள் நடந்து கஷ்டப்பட்டு விராலிப்பட்டி பக்கத்துல வந்துட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்கிடலான்னு பூலார் கீதாரி சொன்னாரு. உடனே அவங்க அங்கேயே வயல்கள்ல ஆடுகளை பட்டி போட்டு அடைச்சிட்டு அந்த வயல்ல இரவோட அமைதியில அழகான நிலவொளியை பார்த்தபடி படுத்துக்கிட்டாங்க. எல்லார் முகத்திலையும் களைப்பு தெரிஞ்சாலும் கண்ணனோட மனசு மட்டும் தன்னோட குடும்பத்தை நினைச்சு கவலையோட இருந்துச்சு. தூரத்துல அவனோட குடிசையும் பேச்சியம்மாவோட வாட்டமான முகமும் அவனுக்கு ஞாபகம் வந்து மனசை அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நிலவொளியில அவனோட கவலை ஒரு கருநிழல் மாதிரி அவனோட கூடவே இருந்தது. கண்ணன் தன் குடும்பத்தை நினைத்து கவலையுடன் இருந்த போது அவன் கண்ணில் வயலின் நடுவே ஒரு மின்னும் வெண்கல மணி அவனது கண்களை உறுத்தியது. அந்த நிலவொளியில் அந்த மணி ஒரு விசித்திரமான கவர்ச்சியோடு மின்னியது. அதை எடுத்தான். தன் செல்ல கருப்பு ஆட்டுக்குட்டியின் கழுத்தில் அதை ஒரு தாயத்து போல கட்டினான். அந்த நாள் விதியின் விளையாட்டு போல் வினோதமாக மாறியது. அமைதியாக அசந்து தூங்கிக் கொண்டிருந்த நேரம் திடீரென்று நிலவொளி மறைந்து வானம் இருண்டது. கருமேகங்கள் திரண்டு வர சூறாவளி காற்று மரங்களை வளைத்து வீசியது. பேய்மழை கொட்டத் தொடங்கியது. இடி மின்னலுடன் மழை வெளுத்து வாங்கியது. அந்த இருண்ட வானமும் பேய்மழையும் ஒருவித திகிலூட்டும் சூழ்நிலையை உருவாக்கியது. கொஞ்ச நேரத்துல அந்த வயல் முழுவதும் வெள்ளமாக மாறியது. கரை புரண்டு ஓடிய வெள்ளம் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் படுத்திருந்த இடத்தையும் சூழ்ந்தது. வரலாறு காணாத மழையால் கடும் வெள்ளம் ஏற்பட்டது. வயல்களில் ஆடு மாடுகள் மேய்க்க முடியாமல் அந்த கொட்டும் மழையில் ஆடு மாடுகளை காப்பாற்ற வேண்டும் என்ற பதட்டத்தில் அவர்கள் உயரமான இடத்தை தேடினர். பக்கத்தில் இருந்த vellimalai அவர்களின் கண்களுக்கு தெரிந்தது. அந்த கொட்டும் மழையையும் இருட்டையும் பொருட்படுத்தாமல் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு அந்த இரவில் மழையின் உச்சிக்கு வந்தனர். அவர்களின் உயிரை கையில் பிடித்துக்கொண்டு அந்த மலையேற்றத்தை மேற்கொண்டனர்.
மறுநாள் காலையில் விடிந்த பின்பு பூலார் கீதாரி வெள்ளிமலையின் அமைதியான அழகையும் பசுமையான புல்வெளிகளையும் தெளிந்த நீரோடைகளையும் கண்டு வியந்து போனார். இந்த மலை நம்ம வாழ்வாதாரத்திற்கு ஏற்ற இடம் என்று அவர் உணர்ந்தார். இங்கு நம் ஆடுகளுக்கும் நமக்கும் தேவையான அனைத்தும் உள்ளன என்று அவர் கூறினார். மற்றவர்களையும் கவர்ந்தது. பகல் முழுவதும் ஆடுகளை மேய்த்து இரவு மலையின் உச்சியின் மேல் தங்கினர். அந்த மலையின் அமைதியும் அழகும் அவர்கள் கவலைகளை சிறிது மறக்கச் செய்தது. ஆனால் அந்த இரவு அவர்கள் வாழ்க்கையை புரட்டி போடும் என்று அவர்கள் யாரும் நினைக்கவில்லை. அந்த அமைதியான இரவில் திடீரென ஒரு பயங்கரமான கர்ஜனை கேட்டது. அந்த சத்தம் அந்த மலையின் அமைதியை கிழித்தது. ஆடுகள் கூட்டத்தில் ஒரு பதற்றம் ஏற்பட்டது. பயத்தில் ஆடுகள் மிரண்டு கத்த ஆரம்பித்தன. அடர்ந்த காட்டினுள்ளிருந்து கருஞ்சிங்கம் இருளிலிருந்து வெளிப்பட்டது. அதன் கண்கள் இருளில் மின்னும் சிவப்பு விளக்குகள் போல் தெரிந்தன. அது மின்னல் வேகத்தில் பாய்ந்து ஆடுகள் கூட்டத்தை நோக்கி வந்தது. ஒரு ஆட்டின் மீது பாய்ந்தது. ஆட்டின் அலறல் சத்தம் அந்த இரவை மேலும் திகிலூட்டியது. கருஞ்சிங்கம் ஆட்டின் கழுத்தை கடித்து அதன் குடலை வெளியே இழுத்தது. இரத்தம் நிலத்தில் கொடூரமாக தெறித்தது. மற்ற ஆடுகள் பயத்தில் சிதறி ஓடின. கருஞ்சிங்கம் அடுத்த நொடியே மற்றொரு ஆட்டின் மீது பாய்ந்தது. அதன் கூர்மையான நகங்கள் ஆட்டின் தோலை கிழித்தன. ஆட்டின் எலும்புகள் நொறுங்கும் சத்தம் கேட்டது. கருஞ்சிங்கம் அந்த ஆட்டின் உடலை தூக்கி கொண்டு மின்னல் வேகத்தில் காட்டுக்குள் ஓடியது. அந்த பயங்கரமான காட்சியை பார்த்து அரண்டு போய் எல்லாரும் கத்தி கூப்பாடு போட்டு அந்த கருஞ்சிங்கத்தை பார்த்து பயந்து நடுக்கத்துடன் உறைந்து போயிருந்தனர். பூலார் கீதாரி மற்றும் அவருடன் வந்தவர்கள் உடனே எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். மீண்டும் வந்தால் அந்த கருஞ்சிங்கத்தை வேட்டையாடி விடுவோம் என்று ஒருத்தருக்கொருத்தர் தைரியம் சொல்லிக்கொண்டு கையில் கிடைத்த ஆயுதங்களோடு அந்த கருஞ்சிங்கத்துக்காக காத்திருந்தார்கள். அந்த இரவு அவர்களுக்கு ஒரு யுகம் போல கழிந்தது. காலை விடிந்த பின் அந்த மக்கள் எல்லாம் பயத்துடனும் கவலையுடனும் அக்கம் பக்கம் கிராம மக்களிடம் நடந்ததை கூறினார்கள். ஒரு கருஞ்சிங்கம் இங்கே வந்து எங்கள் ஆடுகள் எல்லாம் வேட்டையாடிவிட்டது. இனிமேல் நாங்கள் என்ன செய்வது என்று கண்ணீரும் கவலையுடன் புலம்பினார்கள். நாங்கள் மழை வெள்ளத்தால் வயல்களில் ஆடு மாடுகள் மேய்க்க முடியவில்லை என்று அழுது புலம்பி நடந்ததை கூறும்போது பக்கத்து கிராம மக்கள் அவர்களை பரிதாபமாக பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்ன கருஞ்சிங்கத்தை நம்பவில்லை. இந்த மலையில சிங்கமே கிடையாது, நீங்கள் என்ன கருஞ்சிங்கம் என சொல்றீங்க, இங்கே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது என்று அவர்கள் கூறும்போது அவர்கள் கோபமடைந்தார்கள். இது என்ன அப்படின்னு என்று சொல்லி அவர்கள் செத்து கிடந்த ஆடுகளை காட்டினார்கள். அந்த கொடூரமான காட்சியை பார்த்தும் யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை.
இவர்கள் சொல்கிறார்கள், ஆனால் இங்கு சிங்கம் இருக்க வாய்ப்பு இல்லையே என்று அந்த மக்கள் குழப்பத்துடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த வழியாக வந்த குடுகுடுப்புக்காரன் மக்கள் எல்லாம் கத்தி கதறுவதை பார்த்துவிட்டு அந்த இடத்திற்கு வந்து, என்ன நடந்தது, என்ன ஏது என்று கேட்டான். அவர்கள் நடந்ததை குடுகுடுப்புக்காரரிடம் கண்ணீருடன் சொன்னார்கள். அவர்கள் கண்ணீரும் கவலையுடன் அழுவதை பார்த்துவிட்டு அவர்கள் குலதெய்வமான ஜக்கம்மாவிடம் வேண்டி நின்றபோது அந்த ஜக்கம்மா அருள் வந்து குடுகுடுப்புக்காரன் உடம்பில் இறங்கினாள்.
இந்த இடத்தில் அழகருக்கும் அழகர் மலைக்கும் இந்த வெள்ளிமலைக்கும் காவலாக தலைமை கருப்பசாமி இந்த மலையில்தான் குடிகொண்டிருக்கிறார். அவருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் இந்த மலையில் ஆடு மாடு மேய்ப்பதற்கு உரிமை இல்லை. இரவில் இங்கே யாருக்கும் தங்குவதற்கும் எந்த அதிகாரமும் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் அவர்தான். கருஞ்சிங்கமாக வந்து ஆடுகளை எல்லாம் வேட்டையாடினார். இந்த மலையை விட்டு உங்களை போக சொல்கிறார்
என்று குடுகுடுப்புக்காரன் சொல்லும் பொழுது அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர். அந்த தெய்வீகமான வார்த்தைகள் அவர்களை அச்சத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்தியது. இந்த ஆடு மாடுகள்தான் குலதெய்வமாக எங்கள் வயிற்று பசியை நீக்கியது. பிழைப்பிற்காக நாங்கள் இங்கு வந்து தஞ்சமடைந்தோம். இப்போது இந்த வெள்ளம் வந்ததால் தான் நாங்கள் வயல்வெளிக்கும் போக முடியவில்லை. அங்கே ஆடு மாடுகளை மேய்க்க முடியவில்லை. இதை விட்டு போனால் எங்கள் ஆடு எல்லாம் பட்டினியாக செத்துவிடும். அதற்கு இந்த கருப்பசாமியை எங்களையும் கொன்றுவிடும். கருஞ்சிங்கமாக வந்து முதலில் எங்களை கொன்றுவிட்டும் அப்புறம் எங்கள் ஆடு மாடுகளை கொல்லட்டும் என்று சொல்லி அவர்கள் எல்லாம் அழுது அந்த குடுகுடுப்புக்காரனிடம் கைகளை கூப்பி வேண்டிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அருகில் இருந்த ஒருவர் மீது அந்த கருப்பணசாமி ஆவேசமாக இறங்கினார். அவரது கண்கள் சிவந்து ஜொலித்தன. கம்பீரமான குரலில் கர்ஜித்தார்.
இந்த மக்களுக்கு, இந்த மலைக்கு நான் தான் காவல்காரன். என் அனுமதி இல்லாமல் இங்கே வந்து மேய்க்கக்கூடாது. இங்கிருந்து கிளம்புங்கள். இரவில் இங்கு தங்குவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை
என்று அவர் சொல்லுகிறார். அந்த தெய்வீகமான கட்டளை அவர்களை மேலும் பயத்தில் உறைய வைத்தது. அதுக்கப்புறம் இவர்கள் அந்த கருப்பணசாமி கிட்ட அழுது புலம்புகிறார்கள். அவர்களின் பரிதாபமான நிலையையும் பக்தியையும் பார்த்து மனம் இறங்கிய கருப்பசாமி,
உங்களுக்கு நான் இங்கு தங்குவதற்கு உரிமைகளை தருகிறேன். இந்த மலைக்கு இனிமே எனக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அந்த உரிமை உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு ஏதாக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன். உங்க தலைமுறையையே காத்து நிற்கிறேன். குளம் சிறக்க வாழ வைக்கிறேன். ஊர் மக்களை காப்பாத்துகிறேன். நோய் நொடி அண்டாமல் பார்த்துக்கிறேன். என்னை நம்பி வருவோர்க்கு ஏனாகினும் அப்பொழுதே நீக்கி வைக்கிறேன்
அப்படி என்று வாக்குறுதி கொடுத்தார். அந்த கருணாமூர்த்தியின் வாக்கு அவர்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தியது.
உடனே மக்கள் மனம் சந்தோஷப்பட்டு அந்த சாமி வாக்கு கொடுத்ததால் அப்போது அந்த கண்ணன் தன் கருப்பு ஆட்டுக்குட்டியின் கழுத்தில் கட்டப்பட்ட மணியை பக்கத்தில் இருந்த கம்பியில் கட்டி அந்த இடத்தில் நட்டு வைக்கிறான். இதுதான் நாங்கள் உன்னை நினைத்து வழிபடுவோம் என்று சொல்லிவிட்டு அந்த மக்கள் எல்லாம் அங்கே கும்பிட்டு விழுந்து அவரை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டனர். அந்த மணி கருப்பசாமியின் அடையாளமாக அந்த இடத்தில் நிலைத்தது. மறுபக்கம் பஞ்சத்தால் வாடிய பரமக்குடி கிராமம் கருப்பசாமி உத்தரவின் பேரில் மாரி மழை பொழிந்து செல்வ செழிப்பானது. காய்ந்து கிடந்த வயல்கள் பச்சை பசேல் என மாறின. ஊர் மக்கள் பஞ்சத்தின் கொடுமையிலிருந்து மீண்டனர். பின்னர் அந்த மக்கள் அந்த மணி கட்டிய இடத்தில் அவருக்கு கோயில் கட்டி வழிபட்டனர். அந்த கோவில் காலப்போக்கில் வளர்ந்து பெரிய ஆலயமாக மாறியது. அங்கே கருப்பசாமி மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, கையில் வீச்சருவாள், இடுப்பில் கச்சை கொண்டு மாறுபட்ட தோற்றத்தில் கம்பீரமாக இன்றும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மதுரையின் வடமலையாக இருந்த அழகர் மலை காலப்போக்கில் இயற்கை சீற்றத்தால் இரண்டாக பிறந்தது. ஒரு பக்கம் அழகர் மலை, மறுபக்கம் vellimalai என பிரிந்தது. அந்த மலைக்கு vellimalai என பெயர் வர ஒரு காரணம் உண்டு. அந்த மலை ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த தபஸ்வி வெள்ளி முனிவர் தன் தவக்குடிலாக பயன்படுத்திய இடம். அவர் தன் முழு வாழ்நாளையும் அங்கே தவம் செய்து அழகர் பெருமாளின் தரிசனத்தை பெற ஆசைப்பட்டார். தவம் முடிந்த அந்த இரவில் முழு மலையும் வெண்மையான ஒளியில் குளித்தது. ஒரு மின்மினி போல பாறைகள், மரங்கள் எல்லாம் வெள்ளி போன்ற ஒளியுடன் பிரகாசித்தன. அந்த ஒளியில் அழகர் திருக்கோலத்தில் தோன்றி, இங்கே தவம் செய்த வெள்ளி முனிவரின் புண்ணியத்தால் இந்த மலை இனிமேல் vellimalai என்று அழைக்கப்படும் என்றார். அந்த தெய்வீகமான ஒளியும் அழகரின் தரிசனமும் அந்த மலையின் புனிதத்தை பறைசாற்றியது. அந்த vellimalai மேல் கருப்பசாமி கோவில் கொண்டதால் vellimalai karuppasamy என்று பெயர் வந்தது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்றும் அனுபவம் பெற்றவர்கள் கூறுகிறார்கள். கிராம மக்கள் மற்றும் ஆயர்குல மக்கள் இன்றும் அவருக்கு கருங்கடாய்களை வெட்டி பொங்கல் விட்டு வழிபடும் பழக்கங்கள் என்றும் அந்த சுற்று வட்டாரத்தில் இன்றும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த கோவிலில் கருப்பசாமி கூட லாட சன்னியாசி அருள் தருகிறார். அவருக்கும் ஒரு வரலாறு உண்டு. கருப்பசாமி போலவே லாட சன்னாசியும் ஒரு மாந்திரீக வித்தைக்காரர்தான். வட புலத்துக்காரரான இவர் ஒரு முறை இந்த வழியாக வந்தார். அப்பொழுது வெள்ளிமலையின் மகிமை கேட்டு வியந்தார். பின்னர் மாந்திரீகத்தில் என்னை வெல்வார் உண்டோ என்ற இருமாப்புடன் கருப்பசாமியின் கம்பீர தோரணையும் பார்த்து, மிரட்டும் விழிகளை பார்த்து உடன்பிறவா சகோதரன் போல கருப்பசாமியுடன் அமர்ந்தார். கருப்பசாமி அவரிடம், நான் முதல் பூஜையை ஏற்றுக்கொள்கிறேன், அடுத்து இரண்டாவது பூஜையை நீ ஏற்றுக்கென்றார். அப்படியே ஆகட்டும்.
என்று சொல்லி அங்கேயே அமர்ந்து விட்டார் லாட சன்னாசி. அன்று முதல் லாட சந்நியாசியும் வெள்ளிமலை கருப்பசாமியோடு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதுவரை இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் வெள்ளிமலை கருப்பண்ண சுவாமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். எந்த வகையிலாவது உங்களுக்கு யாராவது துரோகம் செய்திருந்தாலும், உங்களை யாராவது ஏமாற்றி இருந்தாலும் கருப்பனை வேண்டிக்கோங்க. அவங்களே உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களால கருப்பண்ண சுவாமியின் சன்னதிக்கு போக முடியலனாலும் உங்க வீட்டு பூஜை அறையில மூன்று ஊதுபத்தி ஏற்றி வைத்து வழிபடுங்கள். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி உங்க வீட்டுக்கு வந்து கண்டிப்பா vellimalai karuppan காவலுக்கு நிற்பான். எனக்கு இந்த vellimalai karuppasamy வரலாறு பற்றி சொன்ன நம்முடைய சப்ஸ்கிரைபர் அருண் பிரசாத் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் vellimalai karuppasamy அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்மளுடைய kuladeivam வரலாற்றை சினிமாட்டிக் ஸ்டோரி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும், இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும், கமெண்ட் பண்ணியும், இந்த வீடியோவை ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்கள். இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்கள் பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு புராண கதைகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.